அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் அவல் வச்சு நல்ல ஒரு சிம்பிளாக ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. நல்ல ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளேயே நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். பூ மாதிரி நல்லா வெந்து வருங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 2 கப்பு அளவுக்கு நான் வந்து வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். நான் வந்து வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் சிகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதிலே ஒரு அரை கப்பு நான் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது அதோடு சேர்த்துட்டு ஃப்ளேவருக்கோசரம் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை கப்பு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லாட்டி ஒயிட் சுகர் எது இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நமக்கு வந்து ஹெல்த்தாகவே இருக்கும். நல்லா எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கையாலேயே நான் வந்து மிக்ஸ் பண்ணிடுறேங்க. வெரி சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இது. நீங்கள் அப்படியே எடுத்து கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நான் வந்து இதில் வந்து கையால் கொழுக்கட்டை மாதிரி நான் வந்து பிடிச்சிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது உங்களுக்கு பூ மாதிரி வெந்து வந்துடுங்க. நல்லா மலர்ந்தே நமக்கு வந்து வெந்து வரும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு காட்டன் கிளாத் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வேக விடாதீங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கும் நமக்கு. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ பண்ணு மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பிள்ளைங்களும் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நமக்கு வந்து அவல் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கையால் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு பொல பொலன்னு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.